வணக்கம். இன்னைக்கு உலகத்துல online நடக்கக்கூடிய நிறைய ஸ்கேம்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல்லுக்கு ஒரு மெசேஜ் வரும், இந்த மாதிரி நீங்க இவ்வளவு கோடி வென்றுட்டீங்க, இந்த லிங்க்குள்ள போய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு இருக்கும். இது எந்த மாதிரி எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க வந்திருக்கோம். அதாவது சதுரங்க வேட்டை படம் தான், எப்படி எல்லாம் திருடலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து யோசிப்பாங்களா இல்லை யோசிச்சுட்டே உட்காருவாங்களா நமக்கு தெரியல. இந்த பணத்தை எப்படியாவது நம்ம சுலபமான முறையில நம்ம கைக்கு வர வச்சு நம்ம ஜாலியா வாழ்ந்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்க ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஆன்லைன் மோசடியில ஈடுபட்டுட்டே இருக்காங்க. அவங்க படிச்ச படிப்பை இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு தான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, செலவழிக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா எல்லாத்துட்ட இருக்கிற பணத்தையும் எப்படி எல்லாம் சுரண்டலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு வந்து ஒரு ஆப்பை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஆப்பை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமான ஒரு ஆப். இந்த ஆப் வந்து ரொம்ப செக்யூரான ஆப். இந்த ஆப்ல நீங்க டெய்லி வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா சம்பாதிக்கலாம். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா நீங்க கட்டினீங்க அப்படின்னா டெய்லியும் உங்களுக்கு ஐநூறு அறுநூறு அந்த மாதிரிலாம் கிடைக்கும் அப்படிலாம் சொல்லி புதுசு புதுசா என்ன பண்றாங்க, ஆப்புகளை கொண்டு வந்து உருவாக்குறாங்க. நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, அப்பா சூப்பர்றான், உட்கார்ந்த இடத்துலயே வேலை பார்த்து சம்பாதிக்கிறதுக்கு அருமையான திட்டம், இதை விட்டு போட்டு இங்க வைத்தியக்காரங்க இவங்க வாட்டுக்கு சுத்தி எங்கெங்கேயோ போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் நிறைய பேர் நினைச்சிட்டு என்ன பண்றாங்க, இந்த ஆப்லயே உட்காந்து சம்பாதிக்கலாம், ரொம்ப அழகான ஒரு ஆப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உட்காந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. காலப்போக்கில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் தான் தெரிய வந்து இது வந்து ஆப்பு கிடையாது, நமக்கு நாமே வச்சுக்கிட்ட ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தா பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துச்சு. அதுலேயும் ஒரு சிலர் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சு சம்பாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பரவாயில்ல, ரொம்ப நல்லா காசு வருது, இதுதான் நமக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சம்பாரிச்சுட்டே இருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்க, நம்ம மட்டும் சம்பாதிச்சா போதுமா, இந்த மக்கள் எல்லாருமே சம்பாதிச்சு அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரன் ஆகணும்ல, அதற்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணணும்ல, ஏதோ கொஞ்சம் கை செலவுக்காவது ஆகும்ல, ஏதோ பணம் சம்பாதிக்கிறோம் அது கொஞ்சமா கை செலவுக்காவது ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணி விடுறாங்க. இந்தாடி இதை நீயும் ஆட் பண்ணி பார்த்து வீடியோ பார்த்தீங்கன்னா உனக்கும் பணம் வருது, ஏதோ பெருசா இல்லாட்டியும் மாசத்து செலவுக்கு ஏதாவது குடும்ப செலவுக்காவது ஆகும் ஆகும்ல, அதனால நீயும் அதை வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க ஷேர் பண்ணி விடுறாங்க. ஷேர் பண்ணி விடுறது மூலமா இவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்குது. அந்த பாயிண்ட்ஸ் மூலமா இவங்களும் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி பேரை ரீச் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஆப் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கனெக்டட் அப்படின்னு ஆகும். திடீர்னு வந்து ஒர்க் ஆகாம போயிடும். என்னடா இது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, அவங்களோட திட்டம் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறத உண்மை. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைச்சிருச்சு, பலன் நிறைவேறிடுச்சு. அதனால என்ன பண்றாங்க, இந்த ஆப் ஆப்பை வந்து டிசால்வ் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த ஆப்பை உருவாக்குனவங்களுக்கும் சரி, இதுக்கு பின்னாடி இருந்து இயக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லாபத்துக்காக தான் இவங்க இதை பண்றாங்க. ஆனால் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையினால இந்த மாதிரியான ஆன்லைன் ஸ்கேம்ல ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாயிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய வந்துகிட்டே இருக்கு. நம்ம செல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மெசேஜ் எல்லாம் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா நீங்க இவ்வளவு ரூபாய் வென்றிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு வந்து பரிசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்ல, அப்போ அந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, அப்போ தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், எப்படி சும்மா டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்பாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், அக்கௌண்ட் நம்பர், ஏடிஎம் நம்பர் எல்லாத்தையுமே கொடுத்ததுக்கப்புறமா என்ன ஆகும், உங்கள் வங்கி கணக்கிலிருந்து ஆயிரம் பத்தாயிரம் அப்படின்ற மாதிரி டெபிட் ஆகி விட்டது அப்படிங்கிற மாதிரி செய்தி வரும். அப்பதான் தெரிய வரும் எவனோ நம்மகிட்ட ஆட்டையை போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஆன்லைன்ல நிறைய ஸ்கேம் நடக்குது. இந்த சமூக வலைதளங்களை வச்சு நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஸ்கேம் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்றதான் உண்மை. இந்த மாதிரி வீடியோ பார்த்தா பணம் வரும் அப்படிங்கிறது, ஏதாவது ஸ்கிராச் பண்ணா பணம் வரும் அப்படிங்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நிறைய ஸ்கேம்லாம் நடந்துகிட்டே இருக்கு. அதுல யாரும் சிக்கிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது எந்த ஒரு விதமான முயற்சியும் எந்த ஒரு விதமான உழைப்பும் எந்த விதமான பொறுமையும் இல்லாம ஒரு படம் நமக்கு டைரக்டா வருது அப்படின்னா அந்த இடத்துலயே நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிடணும், இது நிரந்தரமா நிலைக்குமா அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த செகண்டே நீங்க என்ன முடிவு பண்ணிடலாம், இந்த மாதிரியான ஆப் வந்து நமக்கு தேவையில்லை, வீடியோ பார்த்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கன்னா இதுல ஏதோ உள்நோக்கம் இருக்கு, அதனால இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணி ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இதை யார் உருவாக்குனாங்களோ அவங்களுக்கு லாபம் வராது. இல்லை நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஷேர் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்களும் பாதிக்கப்படுவீங்க, உங்களால மற்றவங்களும் பாதிக்கப்படுவாங்க. உங்களுக்கு கூட ஒரு வேளை ஒரு அமௌண்ட் வந்திருக்கலாம், ஆனா உங்களுக்கு அப்புறம் நீங்க சேர்த்து விடுறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எந்த அமௌண்ட்டுமே வரப்போறது கிடையாது. இதுதான் உண்மை, இப்படிதான் நடக்கும். ஆரம்பத்துல ஒரு பத்தாயிரம் பேருக்கோ இருபதாயிரம் பேருக்கோ கண்டிப்பா அமௌண்ட் அப்படிங்கிறது கிரெடிட் ஆயிரும். ஆனா என்ன ஆகும் தெரியுமா, அடுத்து வர்ற ஒரு லட்சம் பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கிரெடிட் ஆகாது. இருபதாயிரத்தை போட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எடுக்கிறது தான் பிளான். இது வந்து நான் இருபதாயிரம் லட்சக்கணக்கில் சொல்றேன், ஆனா இவங்க கோடிக்கணக்கில் ஆட்டை போட்டிருப்பாங்கிறது தான் உண்மை. நம்ம சதுரங்க வேட்டை படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீன் வரும். இவங்க நாலு பேரும் ஜிப்சியில போயிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோ வந்து சொல்லுவாரு, ஹீரோவா வில்லனான்னு தெரியல, அந்த படத்துல அவர் தான் மெயின் கேரக்டரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ அந்த ஆள்கிட்ட போய் நான் சொல்ற மாதிரி சொல்லி பணம் வாங்கிக்கோ அப்படின்னு மாதிரி சொல்லவும், இவன் கையில காலில் நகையெல்லாம் போட்டுக்கிட்டு நேரா போய் இந்த மாதிரி எனக்கு காசு வேணுங்க, பஸ்ஸுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லவும் அவன் தரமாட்டான். இப்ப நான் சொல்ற மாதிரி நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லவும், இந்த மாதிரி இந்த வாட்ச் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா வாட்ச், உங்களுக்காக நான் முந்நூறுரூவாய்க்கு தர்றேன், எனக்கு வந்து செலவு இருக்கு அப்படின்னு சொல்லவும், மூவாயிரம் தர முடியாது, சரி முந்நூறுவா தர முடியாது, இரநூறுவா தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், சரி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் அதை வாங்கிட்டு வந்துடுவாப்புல. அப்ப ஒருத்தனை ஏமாத்தணும் அப்படின்னா அவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்கக்கூடாது, அவன் ஆசையை தூண்டணும் அப்படிங்கிறது தான் மெயின் கான்செப்ட். இதை வச்சுதான் என்ன பண்றாங்க எல்லாருமே வந்து ஆசையை தூண்டி தூண்டி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதா ஒரு உண்மை. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஆளை சேர்த்து விடுறது தான் மெயின் கான்செப்ட். ஆளை சேர்த்து விடுறது மூலமாக நிறையா விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அப்படி சேர்த்து விட்டோம் அப்படின்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுமே அதில் வந்து முழுமையாக செயல்பட முடியாமல் போயிடும். ஆனால் அங்கே பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து இவ்வளோ பில்லியனராக இருக்கிறதுக்கான காரணம் இதுதான், என்னோட கார் வெளியே நிற்கிது, என்னோட பங்களா இது அப்படின்னு சொல்லி ஏதோ எடிட்டிங் பண்ண ஃபோட்டோவெல்லாம் போட்டு காமிச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்பி ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா உண்மைத்தன்மை என்னங்கிறது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. யாரையுமே ஆசையினால போய் ஏமாந்துட வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த காணொலியை நம்ம பேசணும், பேசி முடிச்சிட்டோம். இதை பற்றின உங்கள் கருத்து என்னமோ அதை கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.